ராகி அடைக்காக தூதுவளை இலை வந்து நைட் நேரத்தில் கட் பண்ணிகிட்ருக்குறோம் பாருங்கள். வந்து வந்து பக்கம் இவ்வளோ சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே எங்கள் வீட்டு காய்கறி ஏகளை பார்த்துக்கோங்க. வெங்காயம் இப்போ இந்த அருவாமனை எடுத்து நறுக்கிக்கலாம். ராகி மாவு வந்து சல்லடையில் நல்லா சலிச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். அப்புறம் வெங்காயம் அரிஞ்சிக்கலாம் அருவாமனையில். மல்லித்தழை கருவேப்பிலை தழை நல்லா அலாசி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் பச்சை மிளகாய், இதையும் வந்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் போதும். இப்போ பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, இது மாவு. மாவில் வந்து ராகி மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வெங்காயம், அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அடுத்து மல்லித்தழையும் கருவேப்பிலையும் அரிஞ்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தண்ணி தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். ம் இப்போ தண்ணி நிறைய ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி இந்த பதத்துக்கு வரணும். அப்படியே நம்ம தோசைக்கல்ல இப்படி தட்டி சுட்டுக்கலாம். அந்த மாதிரி இந்த பதத்துக்கு வரணும். இன்னும் லைட்டாக நல்லா உப்பு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிண்டிச்சிக்கோங்க. இப்போ சுடலாம். ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி சுடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கல் நல்லா காயட்டும். இதில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இவ்வளோ மாவு எடுத்துக்கலாம். லேசாக தட்டிக்கோங்க. கை சுடுதுன்னா இதை சிம்மில் வச்சுருங்க. ராகி அடை நல்லா ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஃபிட்னஸாக இருக்கும் உடம்பு. நைட்டில் வந்து ஒரு நேரம் செஞ்சுக்கலாம், இல்லை காலையில் எமர்ஜென்சிக்கு செஞ்சுக்கலாம். இதில் நான் மல்லித்தழை போட்டிருக்கேன். நீங்கள் முருங்கைத்தழை இல்லை வேறு கீரை எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க.
Rupees three hundred received on PhonePe.
இப்போ ஆயில் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். ராகி சிறுதானிய வகைகளில் ஒன்று, ரொம்ப ரொம்ப ஹெல்த் ஹெல்த்தியான ஒன்று. நம்ம பாரம்பரியமான ஃபுட்டில் கூட இது ஒன்று ஒரு வகை சேர்ந்தது. பச்சை மிளகா வரமிளகா எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ராகி அடை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுக்கலாம். வருவார் இப்போ. சுட சுட ராகி அடை ரெடி.
படுத்தா காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்கலாம்.
ம் சட்னி வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி, ஊறுகாய், தக்காளி சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்லாம்.
சரி, ஃப்ரிட்ஜ் மேலே ஊறுகாய் இருக்குது. டாடி, ஃப்ரிட்ஜ் மேலே அந்த மாங்காய் தொக்கு இருக்கு, எடுத்தா.
பச்சை மிளகா இருக்குது, கடிச்சிடாதீங்க, காரம் தெரியாது. சாப்பிடுமா?
நல்லா இருக்குதுண்டியா?
ம் இந்தாடா தம்பி, எடுத்துக்கோ.
என்னது?
ராகி அடை ஒன்று சாப்பிட்டு பாரு திரும்ப.
ஆ, என் கையில் இது இருக்கு. ஊறுகாய். ஆ, ஊறுகாய் வச்சு.
சரி செய், சாப்பிட்டு படுக்கலாம்.
என்ட்ரு ஆகிட்டார் உங்கள் அப்பா, வாய்ஸ் கிடைக்காம.